ஆனா அவர் அன்னைக்கு பெண்ணியத்துக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடுபடல அப்படின்னா இன்னைக்கு சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி அவருடைய ஒய்ஃபை பார்க்க எல்லாருடைய எல்லா மீட்டிங்லயும் முன்னுரிமை கொடுத்து தன்னுடைய மனைவியை பக்கத்துல நிக்க வைக்கிறாரு எந்த அளவுக்கு அவங்க ஒரு சுதந்திரமான லேடியா எல்லா விஷயத்திலையும் கலந்துக்கிறாங்க இது எல்லாமே பெரியார் உருவாக்குனது தானே பெண்கள் வந்து நீ அடுப்பு அடுப்படையில மட்டும் இருக்கிறது கிடையாது நீ ஆளுமையாவும் எல்லா விஷயங்கள்லயும் பெண் ஆளுமையா ஜெயிக்க முடியும்ன்றத நிரூபிச்சதும் அந்த செயல் பத்தி ஆட்சி நடத்துறத வந்து அப்ப உள்ள தலைவர்களை எடுத்து அவங்க பண்ணிட்டு போன விஷயங்களை எடுத்து விமர்சிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது ஏன்னா அவங்க சில விஷயங்கள் பண்ணாமல இன்னைக்கு வந்து நாடு முன்னேறாம இல்லை நிறைய வந்து பெண்களுக்கு உரிமைகள்லாம் அவங்க கிடைச்சதுன்றதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு இன்னைக்கு டே டு டே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் என்னதான் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அறிவியலோ மருத்துவமோ தெரியாதுன்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நன்றி